வரும் ஜூன் மாதத்திற்குள் 10,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் மக்களுடன் முதல்வர் திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 1598 இளைஞர்களுக்கு அரசு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மக்களிடம் செல், மக்களுக்காக வாழ் என்பதே தங்களுக்கு கற்றுத்தரப்பட்ட பாதை என்று கூறினார். திமுக ஆட்சியில் பல்வேறு சீரிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், அரசு எந்திரம் மக்களை நாடி செல்லவும் அரசு சேவைகள் மக்களுக்கு விரைவில் கிடைக்கவும் மக்களுடன் முதல்வர் திட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக கூறினார். இத்திட்டத்தின் கீழ் 30 நாட்களில் 3.5 லட்சம் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். ஆட்சியில் இல்லாத போது மக்களுக்காக போராடுவதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், ஆட்சியில் இருக்கும் பொழுது பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதாக கூறினார். வரும் ஜூன் மாதத்திற்குள் 10,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார்.
மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களுக்காக வாழ் என்பதுதான் எங்களை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞரும் காட்டிய பாதை என்பதை நாங்கள் மறந்துவிட மாட்டோம். ஆட்சி இல்லாத போது மக்களுக்காக போராடுவோம், வாதாடுவோம். ஆட்சியில் இருக்கிற நேரத்தில் மக்களுக்காக திட்டங்களை தீட்டுவோம், நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருப்போம். அத்தகைய நன்மைகளை நேரடியாக ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்குகிற மாபெரும் திட்டம்தான் மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த திட்டம். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனையோ முத்திரையை பதிக்கக்கூடிய திட்டங்களை நாங்கள் தீட்டியிருக்கிறோம். 30 நாட்களில் 3,50,000 பேரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள்ள 10,000 பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு 1598 பணியிடங்களுக்கு தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுது. பணி நியமனம் பெற்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.